இப்போ நான் சொல்ல எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மா கர்ப்பிணியாக இருக்கிறவங்க தன்னோட வயிற்றில் வளர்கிற குழந்தை ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அப்படி ஆர்வமாக இருக்கிறவங்கள வந்து சட்டப்படி நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்குறது ரொம்ப தவறான இதுதான். என்ன குழந்தையா இருந்தாலும் ஏற்றுக்கணும் தான். ஆனாலும் சில பேருக்கு ரொம்ப ஆசை இருக்கும், பெண் குழந்தையா இருந்தால் நல்லாயிருக்கும், சில பேருக்கு ஆண் குழந்தையா இருந்தால் நல்லாயிருக்கும். அது எப்படி ஆனா பெண்ணான அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு சின்ன டிப்ஸு தானே தவிர இது எக்ஸாக்டாக சொல்ல முடியுமான்னு தெரியல. இது சும்மா ஆராய்ச்சி பண்ணதில் இது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வந்து பெண்ணோட வயிற்றில் ஆண் குழந்தை இருக்கு இருக்குருந்தா வெளிப்படும் அறிகுறிகள் என்னென்னு பார்க்கலாம், சரிங்களா? கர்ப்பிணியோட வயிற்று நிலை இருந்த வய அதாவது வயிற்றோட நிலையை கொண்டா அவங்க வயிற்றுல வளர்றது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து கர்ப்பிணி பெண்களோட வயிறு, அது மாசமாக இருக்கிறவங்களோட வயிறு வந்து நல்லா கீழே இறங்கி இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து ஆண் குழந்தைன்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பத்தை கர்ப்ப காலத்தில் வந்து ஹார்மோனோட ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் உடலில் மா மாற்றங்கள் ஏற்படும். அதில் முகத்தில் பரு பருலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது அதிகமாக இருந்துச்சுன்னா வயிற்றில் வளர்றது ஆண் குழந்தைன்னு அர்த்தம், சரிங்களா? அதுக்கடுத்ததை பார்த்தா கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு வந்து யூரின் போகிறோம்ல, அதில் வந்து அதோட நிறத்தில் வந்து இந்த சிறுநீரோட நிறத்தில் வந்து மாற்றம் இருக்கும். இது அடர் மஞ்சள் நிறத்தில் வெளியேறுனுச்சுன்னு வச்சுங்களேன், அது வயிற்றுல இருக்கிறது ஆண் குழந்தை. அதுவே ஒரு வித மேகமூட்டமான வெள்ளை நிறத்தில் இருந்துச்சுன்னா, சிறுநீர் வெளியே இருந்துச்சுன்னா அது பெண் குழந்தைன்னு அர்த்தம், ஓகேங்களா? கர்ப்ப காலத்தில் வந்து குழந்தைக்கு நம்ம பால் கொடுப்பதற்கு அது மாதிரி ஒரு மார்பகம் வந்து விரிவடையும், பெருசாகும் இல்லையா? அது வந்து பெரும்பாலான பெண்களுக்கு வந்து இரு இடது மார்பகம் தான் பெருசாகும். ஆனால் அதே ஆண் குழந்தையை சுமக்கும் பெண்ணா இருந்துச்சுன்னா இடது மார்பகத்தை விட வலது மார்பகம் பெருசாகும்னு சொல்றாங்க. அதுக்கடுத்ததை பார்த்தோம்னா கர்ப்ப காலத்துல பரிசோதனை செய்யும் போது டாக்டர்ஸ் வந்து இதய துடிப்பு வந்து அளவிடுவாங்க இல்லையா? அப்போ வந்து இதய துடிப்பு வந்து ஒரு நிமிஷத்துக்கு நூத்தி நாற்பது முறை துடிச்சிச்சுன்னா வயிற்றுல வளர்றது ஆண் குழந்தைன்னு சொல்றாங்க. வயிற்றுல ஆண் குழந்தை வளர்ந்தாக்கா கர்ப்ப காலத்துல தலைமுடி வளர்ச்சியும் நம்மளோட முடியோட வளர்ச்சியும் கூந்தலோட வளர்ச்சியும் அதிகமா இருக்கும். அதுவும் சாதாரண நிலையை விட சற்று அதிகமாவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆண் குழந்தை வயிற்றுல வளர்றதா இருந்துச்சுன்னா கர்ப்பிணி கன்சீவா இருக்கிறவங்களுக்கு வந்து புளிப்பான உணவு அல்லது ரொம்ப சால்ட்டியான உணவு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கன்சீவாக இருக்கும்போது ஆண் குழந்தையா இருந்துச்சுன்னா ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த டைமில் தூங்கும்போது இல்லை இடது பக்கமாக படுத்து தூங்குவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அவங்க ஆண் குழந்தை இருக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக கர்ப்ப காலத்தில் வந்து காலை வேளையில வந்து பெண்களுக்கு வந்து வாந்தி அல்லது ஒரு மாதிரி குமட்டல் மாதிரி வரும். அதனால ரொம்ப அவசரப்படுவாங்க. இந்த மாதிரி அறிகுறி ஏதுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா வயிற்றில் வளர்றது ஆண் குழந்தைன்னு சொல்கிறாங்க. கர்ப்ப காலத்துல வயிறு வட்டமாகும், வயிறு மட்டும் பெரிதாகவும் இருக்கும். இப்படி இருந்தால் வயிற்றில் வளர்றது ஆண் குழந்தைன்னு சொல்கிறாங்க. இதை வச்சுட்டு ஆண் குழந்தை பெண் குழந்தையான்னு அளவிட முடியாது. இது ஒரு தோராயம் தோராயமா தோராயமான மதிப்பு தான். நீங்களும் செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்து. Thank you.